திருஞானசம்பந்தர் தேவாரம். திருநெடுங்களம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும். மறைவுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும். பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசினல்லால். பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசினல்லாம். குறையுடையார் குற்றம் மோராய் கொள்கையினால் உயர்ந்த. குறையுடையார் குற்றம் மோராய் கொள்கையினால் உயர்ந்த. நிறைவுடையாரிடர் கலையாய் நெடுங்களம் மேயவனே. நிறையுடையாரிடர் கலையாய் நெடுங்களம் மேயவனே. நெடுங்களம் மேயவனே. கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை. கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை. தினை தன்னையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை. தினை தன்னையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை. மனத்தகத்தோர் பாடலாடல் பேணீரா பகலும். மனத்தகத்தோர் பாடலாடல் பேணீரா பகலும். நினைத்தெழுவாரிடர் கலைவாய் நெடுங்களம் மேயவனே. நினைத்தெழுவாரிடர் கலைவாய் நெடுங்களம் மேயவனே. நெடுங்களம் மேயவனே. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத. என்னடியான் உயிரை வௌவேல் என்றடர் கூற்றுதைத்த. என்னடியான் உயிரை வௌவேல் என்றடர் கூற்றுதைத்த. பொன்னடியே பரவினாலும் பூவொடு நீர் சுமக்கும் பொன்னடியே பரவினாலும் பூவொடு நீர் சுமக்கும் நின்னடியாரிடர் கலையாய் நெடுங்களம் மேயவனே. நின்னடியாரிடர் கலையாய் நெடுங்களம் மேயவனே. நெடுங்களம் மேயவனே. மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்தார். மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்தார். அலை புரிந்த கங்கை தங்கு அவிசடையாரூரா. அலை புரிந்த கங்கை தங்கும் அவிசடையாரூரா. தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலை நின்றால் நிழற்கீழ். தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலை நின்றால் நிழற்கீழ். நிலை புரிந்தாரிடர் கலையாய் நெடுங்களம் மேயவனே. நிலை புரிந்தாரிடர் கலையாய் நெடுங்களம் மேயவனே. நெடுங்களம் மேயவனே. பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலிசேர். பாங்கின் நல்லார் படிமம் செய்வார் பாரிடம் பலிசேர். தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி. தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி. தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவர் நின்றால் நிழற்கீழ். தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவர் நின்றால் நிழற்கீழ். நீங்கி நில்லாரிடர் கலைவாய் நெடுங்களம் மேயவனே. நீங்கி நில்லாரிடர் கலைவாய் நெடுங்களம் மேயவனே. நெடுங்களம் மேயவனே.
விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்குணர்ந்து விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாலை கமர்சடை மேற்கரந்தார். கருத்தனாகி கங்கையாலை கமர்சடை மேல் கரந்தார். அறுத்த நாய ஆதி தேவன் அடியினையே பரவும். அறுத்த நாய ஆதி தேவன் அடியினையே பரவும். நிறுத்தற் கீதரிடர் கலையாய் நெடுங்களம் மேயவனே. நிறுத்தற் கீதரிடர் கலையாய் நெடுங்களம் மேயவனே. நெடுங்களம் மேயவனே. கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றாய் கூட்டியோ வெங்கணையால். கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றாய் கூட்டியோ வெங்கணையால். மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல். மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல். ஏறு கொண்டாய் சாந்தம் மீதென்று எம் பெருமானணிந்த. ஏறு கொண்டாய் சாந்தம் மீதென்று எம் பெருமானணிந்த. நீரு கொண்டாரிடர் கலையாய் நெடுங்களம் மேயவனே. நீரு கொண்டாரிடர் கலையாய் நெடுங்களம் மேயவனே. நெடுங்களம் மேயவனே. குன்றின் உச்சி மேல் விலங்கு கொடிமதில் சூழிலங்கை. குன்றின் உச்சி மேல் விலங்கு கொடிமதில் சூழிலங்கை. அன்றி நின்ற அரக்கர் கோனை கீழடர்த்தாய். அன்றி நின்ற அரக்கர் கோனை அருவரை கீழடர்த்தாய். என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தீரா பகலும் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தீரா பகலும் நின்று நைவாரிடர் களைவாய் நெடுங்களம் மேயவனே. நின்று நைவாரிடர் களைவாய் நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே. வேழவெண் கொம்பொசித்த மாலும் விளங்கிய நான்முகனும் வேழவெண் கொம்பொசித்த மாலும் விளங்கிய நான்முகனும் சூழ வெங்கு நேட ஆங்கோ சோதியோலாகி நின்றாய். சூழ வெங்கு நேட ஆங்கோர் சோதியோலாகி நின்றாய். கேழல் வெண் கொம்பணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் கேழல் வெண்கொம்பணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நீழல் வாழ்வாரிடர் களைவாய் நெடுங்களம் மேயவனே. நீழல் வாழ்வாரிடர் களைவாய் நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே. வெஞ்சோற்றஞ்சொல்லாக்கி நின்ற வேடமில்லா சமனும் வெஞ்சோற்றஞ்சொல்லாக்கி நின்ற வேடமில்லா சமனும் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவமொன்றறியார் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியார் துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திர நின்னடியே. துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திர நின்னடியே.
வைப்பாரிடர் கலையாய் நெடுங்களம் மேயவனே. நெஞ்சில் வைப்பாரிடர் கலையாய் நெடுங்களம் மேயவனே. நீட வல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை நீட வல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேட வாழும் மாமருகே சிரபுர கோணலத்தால் சேடர் வாழும் மாமருகில் சிரபுர கோணலத்தால் நாட வல்ல பனுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன நாட வல்ல பனுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாட வல்லார் பாவம் பறையுமே. பாடல் பத்தும் பாட வல்லார் பாவம் பறையுமே. பாவம் பறையுமே. பாவம் பறையுமே. திருச்சிற்றம்பலம்.